இதுவரை நாங்கள் வாக்களித்ததில்லை, ஓட்டுச்சாவடிக்கு போனதில்லை. ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன? அரசியல் என்பது ஒரு சாக்கடை. இந்த இதில் இந்த சாக்கடைக்காக போய் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் என்று சொன்னவர்கள் நூற்றுக்கு இருபது சதவீத அந்த வாக்காளர்கள், நியூட்ரல் ஓட்டர்ஸ், பொதுவான வாக்காளர்கள் இன்றைக்கு என்ன சொல்கிறார்கள்? இந்த அரசியல் சாக்கடை தான், ஆனாலும் அதை சுத்தப்படுத்துவது யார்? நாங்கள் ஓட்டு போட்டு அதை சுத்தப்படுத்த போகிறோம். ஆனால் எங்களுடைய ஓட்டுக்கள் எல்லாம் திமுக அண்ணா திமுகவுக்கு அல்ல. இதை முற்போக்கு கொள்கைகளை சொல்லுகின்ற, திட்டங்களை சொல்லுகின்ற, எல்லாவற்றிலும் தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு இன்றைக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் வைத்துக் கொண்டு பேசுகின்ற, மணிக்கணக்கில் நல்ல திட்டங்களை சொல்லுகின்ற அன்புமணிக்குத்தான் நாங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும், கொடுக்க போகிறோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். தமிழ்நாட்டை நாம் ஆளப்போவது உறுதியிலும் உறுதி. இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலே இருநூறு தொகுதியிலே நாம் வெற்றி பெறப் போகிறோம். இருநூறு தொகுதி நாம் வெற்றி பெறப் போகிறோம். முப்பத்தி நாலு தொகுதி எதிர்கட்சி வேண்டும் என்பதற்காக முப்பத்தி நாலு தொகுதி. நான் சட்டமன்றத்திற்கு நாடாளுமன்றத்திற்கு போக மாட்டேன் என்று சத்தியம் செய்தவன். ஆனால் நான் என்ன நினைக்கிறேனோ, சட்டமன்றத்திற்கு சென்றால், சென்னை சட்டப்பேரவைக்கு சென்றால் நான் என்ன பேசுவேனோ, என்ன பேச நினைப்பேனோ அதை சட்டமன்றத்திலே மிக சிறப்பாக சட்டமன்றத்திலே பேசுவார். மாநாட்டில் சொன்னார், நீங்கள் தான் கடவுளை பார்த்தீங்களான்னு கேட்டார். எல்லாரும் வந்திருந்த பதினஞ்சு லட்சம் பேர் இளைஞர்கள் பூராவுமே இல்லை இல்லைன்னு கையாடினாங்க. கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு சொன்னார், நான் பார்த்தேன்னார். நான் தலைவரை பார்க்கிறேன், தலைவர் ஜெயிக்க பண்ணி அவர் என்ன பார்க்கிறார்? என்னங்க என்ன அர்த்தம்னா, உங்க நீங்க ஏதாவது உங்ககிட்ட சொன்னாரா கடவுளை பார்த்ததுன்னு அவர் என்ன பார்த்தார்? நான் அவரை பார்த்தேன். உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா கடவுளை பார்த்ததை பத்தி? நான் அவர்கிட்ட அவரை பார்த்தேன். பக்கத்துல மாவீரன் குரு இருந்தார், அவரையும் பார்க்கிறேன். கடைசியில கொஞ்ச நேரம் சொன்னார், கொஞ்சம் நிறுத்தி சொன்னார், நான் கடவுளை பார்த்தேன்னார். எங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். அப்புறம் தான் சொன்னார், நமக்கெல்லாம் சோறு போடுறானே உழவன் விவசாயி, அவன்தான் நமக்கு கடவுள், அவன் தான் கடவுள் அப்படின்னார். இந்த கருத்தை இந்தியாவில் யாரும் சொன்னது கிடையாது, தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்திலேயே சொன்னது கிடையாது யாரும். ஆக முதன்முறையாக அதை சொன்னார். அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு உரம், விதை, பூச்சி மருந்து, அதே மாதிரி ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு டிராக்டர், இப்படி ஏராளமான திட்டங்களை விவசாயிகளுக்காக விவசாயிகளுக்காக தனி பட்ஜெட்.
இந்த புத்தகத்தில் இருக்குது. விவசாயிகளுக்காக ஆறு வருஷமா நாங்க போடுறோம். இப்படியெல்லாம் ஏராளமான திட்டங்களை இன்றைக்கு வைத்திருக்கிறார்.